ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகிஸ்ரீ. இன்னைக்கு நம்ம வீடியோவில் உடலையும் மனதையும் சீர் செய்யும், எண்ணங்கள் வலிமை பெறவும், நோய் வரும் முன் தடுப்பதற்கு உதவும் காமதேனு முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுரபி என்பது உண்மையில் ஒரு பசுவின் இணைச்சொல். இந்த முத்திரையை நாம் செய்யும்போது நமது விரல்கள் பசுவின் மடி போன்ற வடிவத்தை உருவாக்குகின்றன. எனவே இது பசுமுத்திரை, தேனு முத்திரை, சுரபி முத்திரை அல்லது காமதேனு முத்திரை என்று அழைக்கப்படுகிறது. இதில் பஞ்சபூதங்களும் மாறி மாறி தூண்டப்படுவதால் காரணம் தெரியாத பல்வேறு நோய்கள் குணமாகின்றன. உடலில் உள்ள குணமாக்கும் சக்திகள் தூண்டப்படுகின்றன. காமதேனு முத்திரை பயன்கள்: அதிகப்படியான உடல் வெப்பம் குறையும். தைராய்டு, பிட்யூட்டரி, அட்ரினல் போன்ற நாளமில்லா சுரப்பிகள், நரம்பு முடிச்சுகள் தூண்டப்பட்டு அவற்றின் குறைபாடுகள் நீங்குகின்றன. கவுட் எனப்படும் வாதநீர் தேக்கத்தையும் ருமாட்டிசம் எனப்படும் மூட்டு நோய் தாக்கத்தையும் குறைக்கும். செரிமான செயல்பாட்டை சீரமைத்து நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்றுப் புண்கள் குணமடைய உதவுகிறது. வாத நோய் குணமாகும். சிந்தனை, படைப்பாற்றல் திறன்கள் மேம்படுகின்றன. மன அமைதி, புத்துணர்ச்சி கிடைக்கிறது. மனதை அமைதிப்படுத்த விரும்புகின்ற ஒருவருக்கு அதற்கு முதலில் சிந்தனை தெளிவாகி உயர்ந்த எண்ணங்கள் மனதில் உருவாக இந்த முத்திரை பயன்படும். உடலில் உள்ள நச்சுக்களை அகற்றுகிறது. வயிற்று உப்புசம், வாயு தொல்லை தீருகிறது. உள் உறுப்புகள் அனைத்தையும் சரியாக இயங்க வைக்கிறது. வாத, கப, பித்த ஆகிய மூன்று தோஷங்களையும் சரி செய்ய உதவுகிறது. நமது உயிர் சக்தி, அதாவது சோலார் பிளக்சஸ் நன்றாக இயங்கும். வயிற்றில் உள்ள வாயு தொந்தரவுகள் நீங்கும். உடலில் உள்ள நாளமில்லா சுரப்பிகள் நன்றாக வேலை செய்யும். உடலில் உள்ள கழிவு உறுப்புகள் நன்றாக வேலை செய்யும். மொத்தத்தில் உடல் உறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்கும். உடலின் பஞ்சபூத சக்திகளான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை சமநிலை அடைந்து உடல் ஆரோக்கியமாகவும் மனம் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். அமிலத்தன்மை சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும்.
காமதேனு முத்திரை செய்முறை. ஒரு விரிப்பில் சம்மணமிட்டு நிமிர்ந்து அமரவும். தரையில் அமர முடியாதவர்கள் நாற்காலியில் கால்கள் தரையில் படும்படி நிமிர்ந்து அமரவும். முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும். பின் இரண்டு கைகளையும் ஒன்றோடு ஒன்று இணைப்பது போல வைக்கவும். படி ஒன்று. நடுவிரல் மற்றும் ஆள்காட்டி விரல் ஒரு இணையாகவும், சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல் ஒரு இணையாகவும், கட்டை விரல் தனி என பிரித்து கொள்ள வேண்டும். படி இரண்டு. இடது கை ஆள்காட்டி விரல் நுனியால் வலது கை நடுவிரலை தொட வேண்டும். இடது கை நடுவிரல் நுனியால் வலது கை ஆள்காட்டி விரலை தொட வேண்டும். படி மூன்று. இடது கை சுண்டு விரல் நுனியால் வலது கை மோதிர விரலை தொட வேண்டும். இடது கை மோதிர விரல் நுனியால் வலது கை சுண்டு விரலை தொட வேண்டும். கட்டை விரல்களை எதனுடனும் சேர்க்காமல் நெஞ்சை பார்த்தபடி நீட்ட வேண்டும். ஒரு நாளைக்கு இரண்டு இரண்டு முறை என ஒவ்வொரு முறையும் பத்திலிருந்து இருபது நிமிடங்கள் வரை செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Kutty Puthinam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.